green toch real estate இன் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 4 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அச்சரப்பாக்கம் தொடிப்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இடத்துக்கு ஒரு 15வது கிலோமீட்டருங்க. இலவச மின்சாரம், கிணறு உள்ளது. புஞ்சை லேண்டு. அப்படியே சர்வீஸ் கிணறு பாருங்கள். நல்ல தண்ணி வளமான பூமி சார். விவசாயத்துக்கு சிறந்த இடம். நெல் அறுவடை பண்ணி அப்படியே விட்டுருக்காங்க பாருங்கள். லேண்ட் அப்படியே பாருங்கள் சார். ஒரு ஏக்கர் 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க, குறைத்து பேசலாங்க. அப்படியே திண்டிவனம் பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் வரும் சார் நம்ம இடத்துலேருந்து. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நிலங்கள் விற்க வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல விலைக்கு உங்கள் நிலத்தை விற்று தருகிறோம். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.